Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி தேதி 17/9/2024. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கணக்கு சார்ட் guessing-ஐ பொறுத்த வரைக்கும் 2 காட்டுது, அதேமாதிரி 0வும் காட்டுது. ஸோ அதுவும் ஏ போர்டு தான் மெயினாக காட்டுது, 2 இல்லைனா 0. அதுக்கான பேர் வந்து பார்த்திங்கன்னா 00 20 02 ஆல், அவ்வளோதான். இங்கே வந்து பாருங்கள், இப்போ காட்டுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 722, அடுத்த 272, அது ரிலேட்டடாக அடுத்த 2 வந்திருக்கு, திருப்பி 2 வந்திருக்கு. ஸோ இப்போ 2ஆக வருது 3 நாள் கழிச்சு. அப்போ நம்ம 2ஐ வந்து இன்றைக்கி கெஸ் பண்ணலாம். அது இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 33, அடுத்து 00, அடுத்து இங்கே 22 இறங்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 0 0 0 அந்த கணக்கில் 0 இறங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆல் போர்டில் 2 இல்லைன்னா 0 கன்ஃபார்மாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ஆல் போர்டு gueessing தான். இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டபுள்ஸ் வர மாதிரி தான் தெரியுது. ஸோ அதனால் வந்து இப்படியே கொடுத்துக்கலாம் பாக்ஸுன்னு. கட் நம்பரை பொறுத்த வரைக்கும் limited play 1. Okay, thank you all. Next ஒரு வீடியோவில் பார்ப்போம்.